இன்றைக்கி வந்து இப்போ அடுத்தது ஏற்கனவே காலையில் பிள்ளையார்பட்டி தரிசனம் முடிஞ்சது. அடுத்தது பைரவர் முடிச்சுட்டு முடிஞ்சது. இப்போ வந்து குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். மேலே ஏறிட்டு இருக்கோம். சுந்தரே இங்கே பார், ஹாய் சொல்லு.
ஆய் நாங்க
குன்றக்குடி முருகர் கோவிலுக்கு வந்திருக்கோம்.
குன்றக்குடி முருகர் கோவில்.
பாருங்க மேலே படி, மேலே செல்ஃபோன் அலோடு உண்டானு தெரியல. இருந்தாலும் சுந்தரே டயத்துக்கிடும் முடி இப்படி சரி பண்ணியா?
ஐயோ எனக்கு கண்ணுல குத்துதா?
இங்கே பாரு, நீ மட்டும் போகிற என்னோட.
பாதம் பாதம்.
ம் முருகா முருகா முருக பக்தர்கள் யாராவது பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஐயா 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 வலிக்குது ஐயா.
வந்தாண்டா வா. வலிக்குதா? இது என்ன இது?
என்னடா
வேற பெருசு பெருசாக இதை கட்டிக்கிறாங்க.
இது?
இப்படியா இப்படியா காட்டுறேன்.
ஐயா ஐயா தூக்கி தூக்கி தூக்கி. என்ன ஐயா?
ஆ பார்த்துக்க.
ஐயா ஐயா கோவில்
ஆ வா அவ கோவில்
அதோ பாருயா.
ஏரியா பொறுமையா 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 போகலாம்.
வலிக்குது ஐயா. ஐயோ நேரம் பொடிக்கிட்டா
ஆ
ஐயா.
ஆ ஆ இப்படியே வா, இப்படியே வா வா வா.
ஆறு வீட்டில் இது ஒரு வீடு தானே
இடும்பன் ஐயா இவர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணும்போது எப்பயுமே இவர் தரிசனம் பண்ணிட்டு இவர்கிட்ட அனுமதி கேட்டுக்கின்னு அப்புறம் போனோம். ஐயா அவரை தரிசனம் பண்ண போகிறேன் அப்படின்னு.
அவர் தான் காவலர்.
ஆமாம் ஆமாம், அதனால் அவருடைய அனுமதி வேணும். எந்த கோவில்லையுமே காவலாளர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய அனுமதி கேட்டுன்னு தான் உள்ளே போகணும். சிவன் கோவில்னா நந்தி, அதுக்கு முன்னாடியும் இருவர் இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் ஆண்டூர் கோயில்னா ஜெய விஜயர்கள் இருப்பாங்க.
ஆமாம்மா,
பெண் தேவாதி கோவில் வந்து அதே மாதிரியே இருப்பாங்க. ஆ கணபதி. ஆமாம்,
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
இந்த கோவில் யார் கட்டினாங்கன்னு தெரியல. அருள்மிகு சண்முக சுவாமி திருக்கோவில் குன்றக்குடி. சீட்டு கட்டணுமா? வா.
ஐயா உங்க வீடு முருகன் கோயில்.
ஆ எங்களை வணங்கிக்கங்க. திருஞான சம்பந்தர் உள்ள அலோடு இல்லைங்களா?
நான் உள்ள போறேன். ஐயா, நான் உள்ள போறேன்.
ஆ அங்கெல்லாம் வேணாம், இங்கே வா ராசா, இங்க வா, இங்கே அ அங்கே போய் கும்பிட்டு வா, தொட்டு கும்பிட்டு வா. குருதேவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி அவர்கள், மாணிக்கவாசா அவர்கள். கும்பிட்டு கீழே கீழே உட்காந்து கும்பிட்டுக்கோ. எனக்கு ஆமாம் ஆமாம் நல்லா படிப்பு வரணும்னு கும்பிட்டுக்கோ.
ஐயா, உண்டியல். காசு என்ன?
ஆ இங்கே உண்டியல், இங்கே எங்கே இது உண்டியல்? அங்கே தான் இருக்குதுங்க. அது உண்டியல் இல்லைப்பா, அது அது சுற்றி வர்றதுக்கு அது ஒரு லாக் மாதிரி வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு உள்ளே நான் வீடியோ எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் எடுக்க முடியலன்னா கோயிச்சக்கூடாது. ஏன்னா உள்ள அலோடு இருந்தால் தான். இப்போயே ஒரு ஆளுங்க வேணாம் அப்படின்னாங்க. வாங்க வா, இங்கே வாங்க.
ஹாய் நண்பர்களே,
இப்போயே ஒரு ஆள் வந்து உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. கேமராலாம் வச்சுருக்காங்க, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இது என்ட்ரன்ஸ் பகுதி. இது குன்றக்குடி முருகன் கோவில்.
குன்றக்குடி குன்ற
கம்னு ராசா அவர் வந்து இவர் வந்து இந்த கோவில் கட்டுறதுக்கு நிர்வாகி அவர்கள். ஆ இரு, போடலாம், போகும்போது போடலாம்.
நான் தான் போடுறேன். காட்டு
நீ தான் இரு, முதல்ல சாமி கும்பிடணும்.
காட்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்படியே இருங்க, சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே காட்டுறேன். அப்படியே பாக்கெட்டில் போட்டுக்கிறேன். வா வரசா. இப்படி ஆனால் நெத்தியில் இருக்கிறது கீழே விழக்கூடாது.
வா வா. சாமி தெரியுதா?
எங்க இருக்கு?
முதல்ல கொடி மரத்து கும்பிடு, கொடி கொடி மரத்து முதல்ல கும்பிடு. கொடிமரம் கொடிமரம் அது இருக்கு பாரு. இப்போ பாரு, இப்போ பாரு, அங்கே பாரு, முருகரை பாரு, அதோ பாரு, எட்டி பாரு. சிவசக்தியின் மைந்தரே போற்றி போற்றி.
சிவசக்தி மைந்தனே
அங்கே பாரு, அங்கே வச்சுவிடும் வச்சுவிடும். அண்ணா
நாம முடியல.
ஆஹா
நான்
ஆ பாரு.
இந்த சாமி
வெற்றி வேலவரே போற்றி போற்றி.
வெற்றி வேலவனே போற்றி போற்றி, வெற்றி வேலவனே போற்றி போற்றி, வைகுந்த வாசகியே வைகுந்த.
நண்பர்களே, அலோடு இல்லை, இருந்தாலும் நான் வந்து வீடியோ எடுத்து தான் போடுறேன். ஆ இதுதான் கொடிமரம். ஆ அங்கே போகுத. ஆ இங்கே பாருங்க, வா வா வா. நண்பர்களே, அதற்கு ஐயா தரிசனம் பார்த்துக்குங்க. ஏன்னா உள்ள அலோடு இல்லை மொபைலு. இந்த பாருங்க, அதுலேயும் கேமரா எல்லாம் சொல்லியிருக்கு மொபைல் அலோடு இல்லைன்னு. இருந்தாலும் போயிட்டுருக்கேன். ஓம் நமச்சிவாயம். லட்சுமி மாதாயே. வா. இது இது என்ன சில சின்ன மருது பெரிய மருதுங்களா? ஓகே. சின்ன மருது பெரிய மருது இங்கே என்ன வரலாறு? ஓ, இந்த கோவில் செஞ்சதே சின்ன மருது பெரிய மருது அவர்கள் தானா? ஓகே. அவங்க காலை தொட்டு கும்பிட்டுக்கோ. ஏன்னா இவங்களால தான் இன்னைக்கு முருக பெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். காலை தொட்டு கும்பிட்டுக்கோ. வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சின்ன மருது பெரிய மருது அவர்கள் அங்கே வீடியோ எடுக்கக்கூடாது. ஆ ஆ
ஐயா போட்டி.
ஆ ஆமாம் ஆமாம். நீ கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற சுந்தரே, வா. நான் போய் சுற்றி வரலாம் வா.
ஆ ஆ
சின்ன மருது பெரிய மருது அவர்கள் தான் வந்து குன்றக்குடி முருகன் கோவில் வந்து சின்ன மருது பெரிய மருது அவர்கள் தான் வந்து கட்டியிருக்காங்க. நண்பர்களே தோழிகளே பார்த்துக்குங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து சிலை அதாவது கருவறையை சுற்றி வரோம். பாக்கெட்டு உள்ள செல்லு போட்டுக்கிறேன், எல்லாம் சண்டை போடுவாங்க. கும்பிட்டுக்கோ. ஓம் நமோ முருகா நமோ நமக.
ஓம் நமோ முருகா நமோ நமக.
சிவசக்தியின் புதல்வா போற்றி போற்றி.
தேசத்தின் முதல்வா போற்றி போற்றி.
ஆ வா.
எடுக்கூடாதா?
கோயில் உள்ள வந்துட்டாவே அவருடைய தரிசனம் நம்ம பெற்றதா அர்த்தம். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிக்கிச்சு.
ம்.
ஓகேவா?
ஐயோ, ஒரு ரெண்டு பேர் எங்கேயோ போனாங்க.
இந்த கும்பிடு நடராஜ பெருமான். நடராஜரே ஆ வா.
அம்மாக்கெல்லாம் வேண்டாம்.
அம்மாவுக்கு தான் வேண்டிக்கணும்.
சரி.
எங்கள் குடும்பத்தின் சார்பாக அப்படின்னா எல்லாரும் நம்ம குடும்பத்தில் எல்லாரையும் பாட்டி தாத்தா எல்லாருக்குமே
எங்கள் குடும்பத்தின் சார்பாக
இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா, இங்க வா. ஐயா என்ன கோலத்தில் இருக்காரு இப்ப? அரசர் கோலத்தில் இருக்காரா ஐயா? இப்ப அரசர் கோலத்தில் இருக்காருங்களா?
சந்தன அலங்காரம்.
புரியல.
சந்தன சந்தன அலங்காரம்
அப்படின்னா
சந்தனம்
அப்படின்னா அதுக்கு
ஆ அதுக்கு இல்லை, அரசர் கோலம்னு சொல்றாங்கல்ல
சந்தன
அதெல்லாம்
இப்ப சந்தனம்.
சந்தனம்
அதெல்லாம் இங்கே விபூதி சந்தனம் தான் இங்கே.
ஓ சரி சரி. அதாவது சந்தனத்தை வந்து வா வா இங்கே பாரு, ஐயோ பார்த்துக்கோ. ஆ பாரு, முகத்தில் வந்து சந்தனம் ஃபுல்லாக.
சந்தனம் பூசி விட்டுக்கிறாங்க.
ஆமாம் வா. சரி வாங்க, கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ, அம்மாக்கா கும்பிட்டுக்கோ. ம் வா, பாட்டி தாத்தாக்கா கும்பிட்டுக்கினியா?
நான் கூப்பிட்டுக்கிறேன்.
அங்கே வா, நல்லா கும்பிட்டுக்கோ. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
நல்ல பொண்ணு.
நல்லா படிப்பு வரணும்னு வேண்டிக்கோ.
தீபாராம்யாக
ஓம் நம.
நவீன் நாமதேசிய கனிஷ்கா நாமதேயாः சகுடும்பானாம்
ஆ பாப்பா நான் கிளம்புறேன்.
அப்பா ரெண்டு பேர் மூணு பேர் எங்க போயிட்டுக்கிறாங்க? எங்க?
கிளம்புறாங்களா? One, two, three, four.
சின்ன மருது பெரிய மருது அவர்கள் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. குன்றக்குடி முரு ஆ குன்றக்குடி முருகன் கோவில்.
Kundrakudi Murugan, Kundrakudi
இன்னும் ஒரு சில இடம்லாம் வீடியோ காட்டல, அதெல்லாம் உள்ளே போக முடியாது. வா வா ராசா, வாங்க ராசா.
Kundrakudi Murugan,
photo எடுங்க, போட்டோ எடுங்க. ஆ
சீக்கிரம் வா, எனக்கு உச்சாது.
மட்டன் நல்லா அடிச்சுக்கிட்டேன் அழகா. ஆ
சீக்கிரம் வா, உச்சாது.
விட்றா அப்படி போய்.
வா அப்படி. உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே.
எனக்கு அப்பப்போ உச்சாது.
ஆமாம்மா, வரும் வரும் வரும். அப்படி வா அப்படி.
எனக்கு போட்டோ எடுத்தாதான் விஷயம் வந்து
ஆமாம், உனக்கு ஃபோட்டோ எடுத்தோடனே உச்ச வருதா? வா அப்படி. நீ மட்டும் அப்படிலாம் நடக்காது. தவறு கீழே விழுந்தா என்ன ஆகுது? இவ்வளோ எவ்வளோ ஆழம் இது பார்த்தியா? கவனமாக நடக்கணும். வேலை வரே உன்னால் நான் வேகமாக டக்குன்னு போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கக்கூடாதா நீ? அதான்.
குடிக்க மாட்டேயா?
ம்
நான் அவங்க மூணு பேர் எங்க நின்னுக்கிறாங்க வேடிக்கை பார்த்துங்க. இங்க மங்கி அடிக்குது, வேடிக்கை பார்த்துங்கிறாங்க.
ஏ அங்கே வா, இங்கே வா.
எங்க அஜினு உஷாது,
ஆடு இதை வந்து பார்த்தா பார்த்து பூரா மேய்ஞ்சிக்கிறாப்பா, அதை பூரா சாஞ்சிக்கு பார்த்தா
என்னது
எங்க அஜினு எங்க எங்க போனப்ப?
ஆடு இது எல்லாமே வந்துக்குடா.
நான் இங்கே வச்சுட்டா
எங்க என்னவா
இங்கெல்லாம் இல்லை, உச்ச வருதான்.
மண்ணுல.
அந்த ஹோட்டல் விட்றா அப்படியே.
அங்கே என்ன இருக்குது?
ஏ ஒன்றும் இல்லை, கீழே பாறை தான் தண்ணி போகிறதுக்கு தான் பண்ணிக்கிறாங்க. விட்றா.
உட்காந்து விட்றேன். ஆ okay okay.
ம் போயிட்டு
ஆனால் சுந்தர், நீ என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறடா.
என்னடா குழந்தைன்னா அப்படிதானே இருக்கும்.
என்ன இது காயம்?
பசங்களாம் அப்படிதான் இருக்கான். இதே பரவாயில்ல, என்ன இந்த படம் பார்த்துன்னு நீ என்ன சொல்ற?
ம்
யாரடி நீ மோகன் இல்லை தனுஷ் போன சும்மா துணி எடுக்க. ஆ விடு விடு விடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அட்டகாசம் பண்ணுறேன் என் கூட எங்கள் பையன். ரொம்ப இது எதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க?
பெறாத்தனை
ஓ பிரார்த்தனையா? ஆனால் இதில் என்ன?
மிளகு மிளகு கொட்டடா.
இப்படி வா, நீ கம்முன்னு இருக்கத்தல்ல கையை வச்சுக்கணும்.
மிளகப்பட்டா கையை வச்சு நான் தான் கொண்டு.
ஆனால் எதுக்குண்ணா அது அந்த மிளகு உப்பும் மிளகும் கலந்து கொடுக்குறேன்?
முருகனுக்குடா.
ஓ ஓஹோ.
ம்
மறு போடுறதில்ல ஒருத்தர் ஒருத்தருக்கு மூஞ்சில் முகத்தில் கை
ஆமாம் ஆமாம். உப்பு, வெல்லம், மிளகு இது இதெல்லாம் கல ஆனால் இங்கே ஆமாம் இங்கே ஆனால் இங்கே போடுறாங்களே.
இதெல்லாம் அங்கே ஜொனியில் கொண்டு போடுறாங்க பாரு. நம்ம தானி பொண்ணு தானி பல்ல முருகர் கோயிலில் கொண்டு போய் போடுறது.
Okay okay.
அது எங்கே இருக்குது அங்கே அங்கே பெராச்சுன்னு கோணமல்ல கொண்டு போய் அந்த ஜொனியில் போடுவாங்க வெள்ளம் மிளகு கொட்டை.
ம் ஆமாம், பார்த்துருக்கேன். ஆ
ஆ அதுமாரி தான். ஏய் பொறுமையா பொறுமையா.
கே ஆ பொறுமை பொறுமை ராசா.
இந்த கல்லுல செதுக்கிறாங்களா படிக்கட்டு.
ஆ அந்த பெரிய பாறையில் அப்படி க படிக்கட்டு மாதிரி ரெடி பண்ணி உண்மை இது பெரிய விஷயந்தான்.
ஆமாம், அந்த பாடிலாம் அப்படி படிக்கட்டு அப்படியே வச்சுருந்துருக்காங்க.
எவ்வளோ அற்புதமாக செதுக்கிறாங்க.
ஐயா
பெரிய மருது சின்ன மருது அவர் தான் இந்த கோவிலை உருவாக்கிறாரு.
ஓஹோ.
வரலாறு
ஐயா ஐயா வண்டிதான் பாய்ஸ்
உள்ள கோவில் என்ட்ரன்ஸில் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கோவில்லுமே கோவில் என்ட்ரன்ஸில் யார் கோவில் உருவாக்குனாங்களோ அவங்களுடைய உருவ சிலை கண்டிப்பாக இருக்கும், வணங்கின மாதிரி.
ம் இங்கே இல்லையே எங்க?
ஆ இருக்குது, நீங்கள் கவனிக்கல, உள்ளே இருக்குது, எல்லா கோவில்லையுமே இருக்குது.
ஆ
நான் எல்லா கோவில்லையும் பார்த்து தான் வந்தேன். ஆ
காது குத்துற இடம்.
ராசா வா ஏந்திரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பாரு நான் சிலை கூட இருக்கு பாருங்க.
ஓ இப்படித்தானா?
ஆ இருங்க, என் முகத்தை காட்டுறேன்னா.
நின்று காட்டு. இவர் தான் உருவாக்கணும் இந்த கோயிலை.
ம் கோவிலை உருவாக்கினவங்க பெரிய மருது சின்ன மருது, இவங்க ரெண்டு பேருமே வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்களால தான் இன்னைக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைச்சது. இன்னைக்கு வந்து சந்தன முக கொண்டு நமக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு.
அதான்.
அதனால் அவருக்கு வந்து சந்தான முருகர் அப்படின்னு பேர் இன்னைக்கு அழைக்கப்படுது. அது நாங்கள் தான் அந்த மாதிரி கூப்பிட்ருக்கோம்.
ஏய் நம்ம குழந்தைங்களுக்கு இளமை பருவம் இப்போ நம்ம பார்த்தது.
ஆ ஓ ஓஹோ, இளமை பருவம்.
ஆமாம், இந்த அடுத்தது ராஜ அவதாரம் இந்த ஒரு இதான் பார்க்குறாரு.
இதனுடைய அர்த்தம் இதானா? ஆ ஆ ஆ ஓ அதான் அதான் அதான்.
அதுதான் பார்க்குறாங்க. ஆ
ஐயா அது என்னது?
எது?
ஆ அண்ணா அப்படி போண்ணா, அங்கே தாயார் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். முருகர் கோவிலில் கோ கோழி.
பெருவாடை.
சரி, உள்ளே எதனா சண்டை போடுவாங்க, உள்ளே எதனா சண்டை போடுவாங்க நண்பர்களே, அதனால் நாங்கள் கட் பண்ணிக்கிறேன், தப்பாக நினைக்க வேணாம்.
ஒன்றும் இல்லைவா? இங்கே முருகர் தானே,
புதுசாக யாருனா வந்தால் நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்கே முருகர் தானே.